வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துகள். இன்று ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி ஆண்டு தை மாதம் முதல் தேதி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய திதி அதிகாலை நான்கு நாற்பது வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் காலை பதினொன்று இருபத்தி நான்கு வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் காலை பதினொன்று இருபத்தி நான்கு வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று தனம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். உறவினர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆலோசனைகளால் தெளிவுகள் ஏற்படும். விவசாய பணிகளில் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். புதிய பொருட்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். மனை சார்ந்த பணிகளில் ஆதாயம் மேம்படும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி நெருக்கடிகள் குறையும். பரணி தெளிவுகள் ஏற்படும். கிருத்திகை ஆதாயம் மேம்படும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். அரசு குறித்த சில நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள். எழுத்து துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் முயற்சிகளில் கவனம் வேண்டும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை சாதகமான நாள். ரோஹிணி வாய்ப்புகள் கிடைக்கும். மிருக சீரிஷம் வாதங்களை தவிர்க்கவும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை உண்டாகும். கல்வியில் சாதகமான சூழல் அமையும். பொன் பொருட்களில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான தருணங்கள் அமையும். தொழில் சம்பந்தமான பயணங்கள் கைகூடும். நிம்மதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர வாரியாக மிருக சீரிஷம் முன்னேற்றமான நாள். திருவாதிரை மேன்மை உண்டாகும். புனர்பூசம் பயணங்கள் கைகூடும். கடக ராசி அன்பர்களே, இன்று தற்பெருமை சார்ந்த சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் அமையும். புதிய நபர்களிடம் விழிப்புடன் செயல்படவும். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகள் அவ்வப்போது தோன்றி மறையும். மனதில் இருக்கும் ரகசியங்களை பகிர்வதை குறைக்கவும். குணநலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் சிந்தனைகளில் கவனம் வேண்டும். பூசம் விழிப்புடன் செயல்படவும். ஆயில்யம் மாற்றமான நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்று அரசு தொடர்பான செயல்பாடுகளில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் மறையும். சில பணிகளை செய்து முடிப்பதில் வேகத்தை விட நிதானம் வேண்டும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவும் பொழுது சிந்தித்து செயல்படவும். மாணவர்களின் கற்பித்தலில் சிறு சிறு மாற்றங்கள் காணப்படும். உத்தியோக பணிகளில் விழிப்புணர்வு வேண்டும். ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர வாரியாக மகம் இழுபறிகள் மறையும். பூரம் அறிமுகம் கிடைக்கும். உத்திரம் விழிப்புணர்வு வேண்டும். கன்னி ராசி அன்பர்களே, இன்று உடன்பிறப்புகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். கடினமான பணிகளையும் சாமர்த்தியமாக செய்து முடிப்பீர்கள். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். பொன் பொருட்சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் ஏற்படும். வழக்கு சம்பந்தமான செயல்களில் சாதகமான முடிவுகள் உண்டாகும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் மகிழ்ச்சியான நாள். அஸ்தம் தெளிவுகள் பிறக்கும். சித்திரை முடிவுகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று பொருளாதார மேன்மையால் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் நிமித்தமான பணிகளில் அலைச்சல் உண்டாகும். வெளியூர் பயணம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கர்வமின்றி செயல்படுவது மேன்மையை உருவாக்கும். தற்பெருமை சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. அரசு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை அலைச்சல்கள் உண்டாகும். சுவாதி மேன்மையான நாள். விசாகம் ஆர்வம் ஏற்படும். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்குவீர்கள். மனதில் தன்னம்பிக்கை மேம்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் சாதகமாக அமையும். புதிய முயற்சிகளில் எண்ணிய வெற்றி கிடைக்கும். வெளிநாடு குடியுரிமை கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் விலகும். சட்டம் சார்ந்த சில நுணுக்கங்களை அறிவீர்கள். உயர்கல்வியில் ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் தன்னம்பிக்கை மேம்படும். அனுசம் வெற்றிகரமான நாள். கேட்டை தடைகள் விலகும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். வேலையாட்களால் சில நெருக்கடிகள் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பயனற்ற பேச்சுகளை குறைத்துக் கொள்ளவும். இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆராய்ச்சி பணிகளில் நுணுக்கமான சில விஷயங்களை அறிவீர்கள். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக மூலம் கவனம் வேண்டும். பூராடம் ஆதரவான நாள். உத்திராடம் நுணுக்கங்களை அறிவீர்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று புதிய பொறுப்புகளும் பதவிகளும் ஏற்படும். வெளிப்படையான குணத்தின் மூலம் பலரின் ஆதரவுகளை பெறுவீர்கள். நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவதன் மூலம் புரிதல்கள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். வாழ்க்கை துணையின் வழியில் ஆதாயம் ஏற்படும். தாமதம் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் ஆதரவுகள் கிடைக்கும். திருவோணம் வேறுபாடுகள் நீங்கும். அவிட்டம் ஆதாயகரமான நாள். கும்பராசி அன்பர்களே, இன்று நிர்வாக திறமைகள் வெளிப்படும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகள் சாதகமாக அமையும். வாழ்க்கை துணைவரின் எண்ணங்களை புரிந்து செயல்படவும். உயர் பதவிகளில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் மற்றும் அறிமுகங்கள் கிடைக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். திடீர் தன வரவுகள் உண்டாகும். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் திறமைகள் வெளிப்படும். சதயம் புரிதல் உண்டாகும். பூரட்டாதி வரவுகள் உண்டாகும். மீன ராசி அன்பர்களே, இன்று வருமானம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோக பணிகளில் சில சூட்சுமங்களை அறிவீர்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி குறித்த சிந்தனைகள் மேம்படும். வாழ்க்கை துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துகளால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி வாய்ப்புகள் ஏற்படும். உத்திரட்டாதி சிந்தனைகள் மேம்படும். ரேவதி ஆசைகள் நிறைவேறும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.